Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, முள்ளங்கி வச்சு பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி பொரியல் செய்கிறதுக்காக மூணு முள்ளங்கி எடுத்திருக்கோம். ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கோம். பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே அரை முடி தேங்காவை துருவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எல்லா பொருளும் பார்த்துட்டோம். முள்ளங்கியை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். முள்ளங்கியை தோல் சீவிட்டு நாலாக கட் பண்ணி பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி வாங்கும்போது பிஞ்சு முள்ளங்கியாக பார்த்து வாங்குங்க. முத்தின முள்ளங்கினாக்கா பொரியலுக்கு நல்லா இருக்காது. பிஞ்சாக இருக்கும்போது பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா முள்ளங்கியும் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். எல்லா முள்ளங்கியும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முள்ளங்கி பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நம்ம ஏற்கனவே காமிச்ச காஞ்ச மிளகாய், வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த ஒரு கொத்து கருவேப்பிலை, இடித்து வச்ச பத்து பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கருவேப்பிலை சேர்க்கும்போது வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கியை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம முள்ளங்கியை நல்லா கலரி வேக வச்சுக்கலாம். முள்ளங்கி போடும்போது வெள்ளை கலரில் இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ப்ரௌன் கலர் ஆகிடும். அதை வச்சு வெந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ முள்ளங்கி வதங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு நல்லா முள்ளங்கி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். முள்ளங்கி வதங்கிறதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு முள்ளங்கி பாதி வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து கலர்னோடனே வெள்ளை கலரில் இருந்த முள்ளங்கி மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம முள்ளங்கி பொரியலுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா முள்ளங்கிலே தண்ணி இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி ட்ரை ஆனோடனே துருவின தேங்காய் சேர்த்து இறக்கிடலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம துருவின தேங்காவை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உடனே இறக்கிடலாம். பாருங்கள், நமக்கு முள்ளங்கி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.